விசேஷ நாட்கள் என்னென்ன வருது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும் சனி சூரியன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் அதற்கு பிறகு கும்பத்துலேயும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகும் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார் சௌரமான மாதம் அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூட கூடிய காலம் இது வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாள் மாசியும் பங்குனியும் கூடுறது இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள் இதை தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இதுதான் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் கிரக மாற்றங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் பதிமூணாம் தேதி அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி சுக்லபட்ச சதுர்த்தி அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர் இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும் அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம் விநாயகப் பெருமானை ஒம்பது முறை சுற்றிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும் ஒம்பது முறை தோப்பு வரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு உங்களுடைய ராசி இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வர சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது மாசி பங்குனி கூடும் நேரம் இது காரடையார் நோன்புன்னு சொல்லுவாள் இது என்னுடைய விசேஷம் என்ன அப்படின்னா திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சாவித்ரி கதை சொல்லுவாள் சத்தியவான் சாவித்ரி கதை சொல்லுவாள் அவர் வந்து இப்போ யமதர்மராஜனியே வந்து சாவித்ரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்றது இந்த காரடையார் நோன்பு ரொம்பவும் விசேஷம் எல்லோரும் வந்து அந்த காரடையான் நோன்பு எந்த எண்ணி எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும் அதாவது இந்த இந்த கயிறு கட்டிக்கணும் நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள் சுப ஹோரைகள் அதுவும் வியாழக்கிழமை பிறகுறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்தலையனால் பதினைஞ்சாந்தேதி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம் சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறது மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்க இருக்கிறது மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதால் முருகப்பெருவானுடைய அறுவடை வீடுகள்லையும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் எல்லா முருகன் கோவிலையும் ரொம்ப விசேஷம் இருக்கும் சஷ்டி கவசம் இன்னைக்கு படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது இந்த வாரத்துல பார்த்தடையனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திரபகவான் வந்து மதிக்காரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் பெரிய வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை இது எல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும் புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க எதுவும் வெய்ய காலம் மேலே வர ஆரம்பிச்சுடுது அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிபோக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளுக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினையும் நேம் இல்லையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன் உங்களுடைய ராசியை ராசியும் லக்னத்தையும் கணித்து அதுக்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து பாத சந்தி லக்ன சந்தி அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயிரியம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்த இலையானால் அதாவது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பொதுவாகவே பதினாலாம் தேதி என்றைக்கு வந்து மாதப்பெயர்ச்சி வருது அதாவது பங்குனி மாதத்தில் பெயர்றது சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு ராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்த இலையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் போயிருக்கிறதும் புத பகவான் நீச்சப்பட்டு போய் இருக்கிறதும் இந்த வாரத்தில் உண்டானது ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து திடீர் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஆர்டர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் பண்ணுறவங்க சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு திடீர் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு மறைந்த இடத்துல இருந்து வர வரக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கேயுமே எதிர்பார்க்காத இடத்துலேருந்து உங்களுக்கு திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்டதோ அதை தவிர வந்து இந்த தொழிலில் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்டது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டது எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் அதாவது தி தினம் தினம் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி பழங்கள் பால் அதை தவிர வந்து இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய ஜந்துக்கள் இது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் வண்டி ஓட்டுநர்கள் வேகமாக செல்லக்கூடியவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஏழாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அவரே வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால புதிய வேலை வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அதாவது மேலாளர் அதாவது பாஸ்ன்னு சொல்லக்கூடிய மானே மேனேஜருக்கும் உங்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வேலையில் கண்டிப்பாக கொடுப்பார் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது உங்களை கலங்கப்படுத்துவார் கொஞ்சம் பிரச்சனைக்கு உள்ளாக்குவார் இதெல்லாம் வந்து நிச்சயமாக நடக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனின்றதுனால பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரலும் பார்த்தேன்னா பதினொன்றாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் வரலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தால் ஒன்பதாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் புதன் சந்திரன் மற்றும் ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக பாகியஸ்தானத்தில் சந்திர பகவான் ராசியின் அதிபதியே இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நடக்கும் நண்பர்கள் மூலியமாகவும் அதை தவிர வந்து உங்களுடைய ம மதம் ஜாதியை தாண்டி மற்ற மதத்தினர் மூலியமாக மற்ற நாட்டுக்காரர்கள் மூலியமாக உங்களுக்கு வர வேண்டிய செல்வாக்கு பொது விஷயங்கள்லாம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு சந்திர யோகம் அமையிறது புது தொழில் அமையிறதுனால திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தண்ணீர் வியாபாரம் இந்த மாதிரியான வியாபாரம் பண்றவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போறார் பதினொன்றாம் இடம் அதில் வந்து உச்சம் பெற்று சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த விஷயத்தை நீங்கள் நினைத்தாலும் அது உங்களுக்கு கைகூடும் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போறார் அது வந்து பதினேழாம் தேதி காலை ஒம்பதரை மணியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டம் மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சு இருக்கிறதுனால சிறு சிறு பயல் பயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்னல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எங்கே நம்ம வந்து இந்த விஷயத்தை தோற்றுருவோமோ அப்படின்றத மாதிரியான ஒரு எண்ணங்கள் நெகட்டிவ் எனர்ஜிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொதுவாக பார்த்தோம்னா இந்த வாரம் வந்து ஒரு மீடியமான வாரமாக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நீர்மோர் பிரசாதம் இல்லைன்னா பானகம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் திரவியங்களாக இருக்கிறது அதாவது நீர்நிலையில் இருக்கிறது அதை கொண்டு போய் கொடுக்கறது வந்து கோவிலில் கொண்டு போய் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக அமையும் லோகா சமஸ்தா தூ நன்றி நமஸ்காரம்